மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தனது முப்பதாவது பொதுக்குழுவினை அண்ணா நகரிலே உள்ள விஜய் சினிமாவை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது இது முப்பதாவது பொதுக்குழு மொத்த பொதுக்குழு உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது செவன்டீன் பங்கேற்றவர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேர் நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணிக்கு வழங்கியது அந்த இந்தியா கூட்டணியினுடைய கூட்டங்களுக்கு நானும் சென்றிருந்தேன் பெங்களூருக்கும் சென்றிருந்தேன் மும்பையிலும் கலந்து கொண்டேன் இப்போ இந்த கூட்டணிக்கு நாற்பதுக்கு நாற்பதை தமிழக வாக்காளர்களும் புதுவை வாக்காளர்களும் வழங்கியிருக்கிறார்கள் இந்தியாவிலேயே இப்படி நூற்றுக்கு நூறு வெற்றி வேறு எங்கும் கிடைக்கவில்லை இந்த அணி இந்த அணியை இந்தியா கூட்டணியை முன்னெடுத்து செல்வதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் முயற்சி எடுத்து வருகிறது அதற்குரிய தகுதியும் இருக்கிறது இருக்கிற இந்த கூட்டணியிலேயே உள் கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான் கேரளமும் மேற்கு வங்கத்திலும் அங்கே கருத்து வேறுபாடுகள் இருப்பதனால் அவர்கள் ஒன்று சேர முடியவில்லை ஆனால் தமிழ் இந்தியா பூராவிலும் போகிற போக்கு தெற்கே இருந்துதான் இனி தலைமை வர வேண்டுமோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய தேர்தல் முடிவுகள் இங்கே இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது என்பதையும் இனி அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெறும் அந்த என்று சொல்லப்படுகின்ற பெரும்பான்மை அப்படிப்பட்ட ஒரு பெரும்பான்மை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குகிற தமிழ்நாட்டினுடைய இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும் இங்கே இந்த தேர்தலில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டது கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் திரு துரை வைகோ அவர்கள் அங்கே மூன்று லட்சத்தி அறுநூத்தி மூன்று லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகள் வித்தியாசம் மூன்று லட்சத்தி பதிமூணாயிரத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் துரை வைகோ வெற்றி பெற்றார் அது மிகப்பெரிய வெற்றி என்பதோடு அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு அதிகமாக இருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அமைச்சர்களும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகளும் அங்கே திருச்சி தொகுதியிலே அவர்கள் வேட்பாளர் என்றால் எப்படி வேலை செய்வார்களோ அதைவிட இன்னும் வேகமாகவே வேலை செய்தார்கள் ஆகவே கூட்டணி நன்கு இயங்கியது அது திருச்சியிலே ஒரு சின்னத்தை நாட்களுக்குள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம் தீப்பட்டி முன்னாடி கிடையவே கிடையாது ஆனால் நாங்கள் அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் தோழமை கட்சிகளும் எடுத்துக்கொண்ட அக்கறையும் எடுத்துக்கொண்ட முயற்சியும் மதிமுகவினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்றிய நகர செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த தொகுதிகளிலே அவர்கள் கூட்டணிக்கு வேலை செய்தார்கள் திருச்சியிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றது கட்சிக்கு ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தியிருக்கிறது மத்திய பட்ஜெட் ஒரு மிகப்பெரிய மோசடி அது காணல் நீராகத்தான் தெரியும் எதுவுமே கிடையாது தமிழ்நாட்டுக்கு முப்பத்தேழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்க வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள் ஆனால் அவர்கள் வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடிதான் அங்கே மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருக்கிறது இதிலிருந்து ஊரவஞ்சகமாக செயல்படுகிறது மத்திய அரசு அது பிஜேபி ஆளுகிற மாநிலங்களுக்கு அள்ளி தருகிறது கோடி கோடியாக ஆனால் இங்கே தமிழ்நாட்டிலே திமுக தலைமையிலான அரசுக்கு அவர்கள் விரோதமாக இருப்பதனால் இங்கே இருந்து அனுப்புகிற மசோதாக்களை கூட ஆளுநர் கிளியர் செய்யாமல் நீண்ட கணக்கிலே வைத்திருந்தார் அவர்கள் மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட ஒதுக்கீடு செய்யவில்லை நாங்கள் கேட்டதோ முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி நீ கொடுத்ததோ இரநூத்தி எழுபத்தாறு கோடி இந்த போக்கினை கண்டித்தும் இந்த ஓரவஞ்சக போக்கை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் அதிலே மறுமலட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடிகள் நிர்வாகிகள் ஆங்காங்கே கலந்து கொள்வார்கள் இப்போ இலங்கை கடற்படை தமிழக மீனவர்களை தாக்குவதும் அவர்களை கொல்வதும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது எண்ணூற்றி எழுபது பேர் இதுவரை அவர்கள் சிங்கள கடற்படையினால் தமிழக மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இப்பொழுது எண்பத்தேழு மீனவர்கள் இலங்கை சிறையில் உள்ளார்கள் நூற்றி எழுபத்தைந்து படகுகளை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள் ஒன்றிய அரசு இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் மீனவர்கள் பிரச்சனையில் குஜராத் மீனவர்களுக்கு ஒன்றென்றால் உடனே இந்திய அரசு உடனே தலையிடுகிறது அவர்களை பாதுகாக்கப் போகிறோம் என்கிறது தமிழக மீனவர்களும் இந்திய பிரச்சனைகள்தான் என்பதை மத்திய அரசு மறந்து விட்டது அவர்கள் நூற்றி எழுபத்தைந்து படகுகளை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள் அங்கே மீனவர்களும் சிறையில் இருக்கிறார்கள் இடையிலே மூணு பேர் நாலு பேரை விடுதலை செய்வது இப்பொழுது நாலு மீனவர்கள் இங்கே அண்மையிலே கடலிலே குதித்தார்கள் இவர்கள் தாக்கும் போது அதிலே மலைச்சாமி என்ற மீனவர் உயிர் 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 நீத்தார் ராமச்சந்திரன் என்பவரை காண முடியவில்லை மற்றவர்களை பற்றி தெரியவில்லை எண்பத்தி ஏழு மீனவர்கள் இப்போதும் சிறகு சிறையில் தான் இருக்கிறார் மேகதாட்டு அணை கட்டப்போவதாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்துள்ளார் அங்கே காங்கிரஸ் ஆட்சி நடந்தாலும் சரி பிஜேபி ஆட்சி நடந்தாலும் சரி மேகதாட்டு அணையை நாங்கள் கட்டியே தீர்வோம் என்று இன்றைக்கு அதற்கான பண ஒதுக்கீட்டையும் அவர்களுடைய பட்ஜெட் அறிக்கையிலே ஒதுக்கியிருக்கிறார்கள் மேகதாட்டு அணையை கட்டுவதற்கு கட்ட முடியாது அது காவிரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பையும் உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவையும் சார்ந்துதான் எந்த முடிவும் எடுக்க முடியும் அப்படி இருக்கையில் நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்புக்கு விரோதமாகவும் மத்திய அரசு சொல்லி வந்த கருத்துக்கு விரோதமாகவும் சொன்னார்கள் அது நாங்கள் தலையிட முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் நரேந்திர மோடி இப்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்கலாம் என்று சொன்னதாக வெளியே செய்தி வந்தது பேச்சுவார்த்தை கூடவே கூடாது அது நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நீர்நிலை அமைச்சர் என்னுடைய அன்பு சகோதரர் துரைமுருகன் அவர்கள் சொன்னதை போல அது ஒப்புக்கொள்வது தற்கொலைக்கு சமம் என்று சொன்னார் அது சரியான வார்த்தை அப்படிப்பட்ட நிலைமைக்கு நாம் ஆளாக கூடாது அவர்கள் ஏற்கனவே நீதிமன்ற இறுதி காவிரி நடுவர் மன்றம் சொன்ன தீர்ப்புப்படி அவங்க ஒதுக்கீடு செய்யல அவங்களா அதிகமான பணத்தை அங்கே இந்த மேகதாட்டு அணைக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் அப்படி என்றால் கபினிக்கும் கிருஷ்ணராஜசாக அணைக்கும் தண்ணீர் வராது அப்படி தண்ணீர் வராத பட்சத்தில் மேட்டூருக்கு தண்ணீர் வராது வராதுலே நாங்கள் கொண்டு வந்து சேர்த்து வைக்கிறோம் என்று சொல்கிறார்களே தவிர ஐயே தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இருக்காது என்பதை விட பெரும்பாலும் ஒரு ஏழு மாவட்டங்கள் அதைத்தான் நம்பி இருக்கின்றன ஆறு மாவட்டங்கள் குடிநீருக்கும் காவிரி தண்ணீரை மேட்டூர் தண்ணீரை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட நிலைமையில் தமிழகம் மிகவும் பாதிப்புக்குள்ளாகும் இங்கே குடிக்க தண்ணீர் விவசாயத்துக்கு தண்ணீர் இருக்காது இதை போலத்தான் இங்கே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவற்றில் மீத்தேனை எதிர்த்து முதலில் நம்மாழ்வார் அறிக்கை கொடுப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே நாங்கள் அறிக்கை கொடுத்தோம் இந்த முறை மீத்தேனும் மற்ற வாயுக்களும் எடுக்கப் போகிறோம் என்று சொன்னால் அங்கே தஞ்சை மண்டலம் சோழ மண்டலமே நாசமாகிவிடும் அங்கே எல்லா இடங்களிலும் விவசாயத்துக்கும் தண்ணீர் இருக்காது குடிப்பதற்கும் தண்ணீர் இருக்காது ஏழு மாவட்டங்கள் இதனாலே மிகவும் பாதிக்கப்படும் எனவேதான் இந்த போராட்டத்தை மத்திய அரசை எதிர்த்து நடத்துகிற போராட்டமாகத்தான் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி போராட்டத்தை மறுபலட்சி திமுக மாவட்ட தலைநகரங்களிலே மத்திய அரசு அலுவலகங்களுக்கு எதிராக மத்திய அரசு அலுவலகங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை போராட்டமாக நடத்த இருக்கிறது பட்டியலத்தவர் இடஒதுக்கீட்டில் அருந்ததியர் சமூகத்துக்கு மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கியது செல்லும் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது இது சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் கிடைத்துள்ள வெற்றி ஆகும் முதல்வர் கலைஞர் அவர்களுடைய அரசு சதவீதம் என்று அறிவித்தது என்று கலைஞர் இருந்தால் எவ்வளவோ மகிழ்ச்சி அடைவார் இந்த மூணு சதவீதம் மிக ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அருந்தறி சமுதாயத்துக்கு ஒதுக்கி இருப்பது சமூக ரீதியினுடைய பாதையிலே இந்த அரசு திமுக தலைமையிலான அரசு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு சரியான உதாரணமாகும் இதற்கு முன்பும் திமுக ஆட்சியில் எடப்பாடி ஆட்சியில் இருந்தப்பையும் கொலைகள் நடக்கத்தான் செய்தன ஒரு நாளைக்கு ரெண்டு இடத்துலயாவது கொலை நடந்து கொண்டுதான் இருந்தது அப்படியே புரட்டினாலே தெரியும் அந்த போக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறதை தடுப்பதற்கு இங்கே தளபதி ஸ்டாலினுடைய அரசு இதை தடுத்து நிறுத்துவதற்கு இப்பொழுது பல ஆலோசனைகளை காவல்துறை அதிகாரிகளோடு மேற்கொண்டு அவர்கள் இதை போக்கினை தடுக்க வேண்டும் என்பதற்காக அரசு தக்க முடிவுகளை செய்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அரசியல் தலைவர்களுக்கும் தொடர்ந்து அச்சுறுத்தல் ஏற்கனவே திரு அனந்தன் வந்து கொலை செய்யப்பட்டிருக்க நிலையில அவங்களுடைய குடும்பத்துக்கும் வந்து இப்ப கொலை மருத்துவம் கொடுத்திருக்கிறாங்க காவல்துறை பாதுகாப்பு ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து எனக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு அரசியல் தலைவர்களுக்கான பாதுகாப்பு அரசியல் தலைவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க பாதுகாப்பு தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்களுக்கு எல்லாம் இருக்கத்தான் செய்து கொலைகள் நடப்பது அது ரொம்ப காலமாகவே தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது திருநெல்வேலி மாவட்டத்திலாம் நிறைய கொலைகள் நடந்திருக்கிறது ஆகையினாலே அரசு தன் கடமையை செய்கிறது ஆனால் கூலிக்கு கொலை செய்கின்ற கூட்டத்தின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகிறது அதே நேரத்தில் தொடர்ந்து கைப்பற்றப்பட்டு வருகிறது அந்த

அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க ஒவ்வொரு கட்சி காங்கிரஸ் வந்து அங்க போய் கர்நாடகத்தில் போய் நீங்க மேகதாட்டு கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாரா காரணத்தை தயாராக இல்லை அவங்க அங்க ஒரு பாலிசி வச்சிருக்காங்க இங்க ஒரு பாலிசி கேவலவங்களை ஏமாத்துறதுக்கு நாங்களும் எதுக்குறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே நிற்கக்கூடிய எங்கள் கூட்டணியில் இதை தடுப்பதற்கு மிக தீவிரமாக இருக்கிறோம் பன்னெண்டு அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு நான் கிருஷ்ணகிரிக்கே ஆயிரம் பேரோட போய் ஆர்ப்பாட்டம் நடத்தினேன் அப்ப இருந்து அந்த மேகதாட்டு அணை கட்டுவதற்கு அவர்கள் திட்டமிட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் ஆனால் நீதிமன்றத்துக்கு செல்லுகிற போது எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தினேன் நீங்க கொள்கையை சொல்றாங்க கோரிக்கையை சொல்றாங்க கிடையவே கிடையாது திமுக நியாயமாகவும் எல்லோருக்கும் பொதுவாகவும் நடுநிலையோடும் இந்த அரசு ஸ்டாலின் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஓரவஞ்சகமா நடக்கிறதுக்கு மத்திய சர்க்காருடைய வேலை மத்திய சர்க்கார் பல மாநிலங்களையும் ஓரவஞ்சகமாக ஒதுக்கி வச்சிருக்கேன் இப்போ கேரளாவிலேயும் வயநாட்டில் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு ஐம்பது பேருக்கு மேலே இறந்து இன்னும் இருநூறு பேரை பற்றிய விவரங்கள் கிடைக்கவில்லை என்று சொல்கிற அளவுக்கு கேரள மாநில சரித்திரத்திலேயே இவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்பட்டதில்லை என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தாக வேண்டும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பைசா கொடுக்கல அவ்வளவு பெரிய வெள்ள சேதம் ஏற்பட்ட போது டெல்லியிலிருந்து தமிழகத்துக்கு எந்த நிதியும் வரவில்லை இப்போ கேரளா விஷயத்திலையும் அப்படி தான் செய்கிறாங்க

Daily, taste the daily.